ஒரு கிராமத்தில் செங்கல் சூளை வேலை செய்யும் ஒரு மனிதன் இருந்தான். அவன் தனது கழுதையை எப்போதும் வேலைக்காக பயன்படுத்திக் கொண்டிருந்தான். ஒரு நாள் அந்த மனிதன் கழுதையுடன் அருகிலுள்ள காட்டுக்குச் சென்றான். அங்கு செல்லும் வழியில் ஒரு பழுதான கால்வாயில் கழுதை தவறி விழுந்தது. கழுதை பயந்து வேதனை குரல் எழுப்பியது. அதைக் கண்ட மனிதன் அதை காப்பாற்ற முயன்றான். ஆனால் கால்வாய் ஆழமாக இருந்ததால் அவனால் முடியவில்லை. அதனால் அவன் நினைத்தான், இந்த கழுதை முதியதானது. அதை மீட்டால் கூட விரைவில் பயனற்றதாகிவிடும். அதனால் இதை மண்ணால் மூடிவிடலாமா? மனிதன் மற்றவர்கள் உதவியுடன் மண்ணை கழுதையின் மீது வீசத் தொடங்கினான். கழுதை முதலில் பயந்துவிட்டது. ஆனால் அதற்குப் பிறகு ஒரு புத்திசாலித்தனமான யோசனை வந்தது. அது மேலே விழும் மண்ணை தன் மீது இருந்து குலுக்கி கீழே போட்டது. ஒவ்வொரு முறை மண் விழும்போதும் அது கால் வைத்து மேலே ஏறத் தொடங்கியது. சில நேரம் கழித்து அந்த கழுதை வெற்றிகரமாக மேல் ஏறி வெளியே வந்தது. மனிதன் அதை பார்த்து ஆச்சரியமடைந்தான். முட்டாள்தனமாக பயந்து காத்திருக்காமல் சூழ்நிலையை சரியாக புரிந்து செயல்படுவதின் முக்கியத்துவத்தை அவன் உணர்ந்தான். கதைப்பாடம்: துன்பங்கள் நம்மீது விழுந்தால் அவற்றை சுமந்து கொண்டே இருப்பதற்குப் பதிலாக அவற்றை கடந்து மேலே செல்ல வேண்டும்.